வாருங்கள் நேயர்களே, இது உங்கள் Hot Bowl தமிழ். மற்றொரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் chicken tikka செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். பாத்திரத்தில் இரநூறு மில்லி தயிர், அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், இரண்டு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, சீரக பொடி ரெண்டு டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய் தூள் ரெண்டு டீஸ்பூன், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ரெண்டு டீஸ்பூன், மீடியம் சைஸ் ஒரு எலுமிச்சம்பழ சாறு, பெரிய சைஸாக இருக்கிறதுனால நான் பாதி எலுமிச்சம்பழ சாறு ஊற்றுறேன். மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், அப்புறம் உப்பு தேவையான அளவு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இதுதான் tikka மசாலா. இது வந்து எல்லா விதமான நான்வெஜ்ஜுக்கும் போடலாம். வேற உருளைக்கிழங்கு பொரிக்கலாம், அந்த பொரிக்கலாம். மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு, காளான், வாழைக்காய், பன்னீர், இறாலு, இந்த மாதிரி நிறைய இதுக்கு இதை பயன்படுத்தலாம். இதுதான் tikka மசாலா. நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் சாப்பிட. இப்போ நல்லா சுத்தம் பண்ணி வச்சிருந்தா சிக்கன் பீஸை சேர்த்துக்கலாம். ஒரு கிலோ சிக்கன் நான் ரெடி பண்ணியிருக்கேன். சிக்கன் எல்லாத்தையும் மசாலாவில் சேர்த்து நல்லா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. மூணு மணி நேரம் ஊற வச்சதுக்கப்புறம் நீங்கள் கடையில் இந்த மாதிரி குச்சியில் சொருகி பொரிக்கிற மாதிரியும் பொரிக்கலாம். வீட்டில் நம்ம நார்மலாக ஃப்ரைங் பேனில் போட்டு பொரிக்கிற மாதிரியும் பொரிக்கலாம். எந்த மாதிரி செஞ்சாலும் நல்லா இருக்கும். கடையில் பொரிக்கிற மாதிரி பொரிக்கிறதுக்கு ஒரு குச்சியில் ஒரு வெங்காயம், ஒரு குடமிளகா, சிக்கன் துண்டு, அந்த மாதிரி வரிசையாக எவ்வளோ வருதோ அந்த மாதிரி நம்ம பண்ணிக்கலாம். நான் ஒரு இதில் நாலு துண்டு வர்ற மாதிரி மொத்தம் அஞ்சு குச்சி ரெடி பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நார்மலாக தான் பொரிக்க போகிறேன். நம்ம பொரிக்கிறதுல கூட நார்மலாக கடாயில் வச்சும் பொரிக்கலாம், இல்லைன்னா நேரடியாக நெருப்பில் சுட்டும் பொரிக்கலாம். இப்போ ஒரு பேனில் பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி எண்ணெய் கொதி வந்ததுக்கப்புறம் சிக்கனை சேர்த்து ஒவ்வொரு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு பொரிச்சுக்கிறலாம். ஒவ்வொரு பக்கமும் நல்லா வேகிற அளவுக்கு எண்ணெயை அப்ளை பண்ணி பொரிச்சுக்கிறேங்க. சமைக்கிறதுக்கு தேவைப்படும் பொருட்களோட விவரம் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கு. ஒவ்வொரு பக்கமும் திருப்பி நல்லா அந்த மாதிரி எண்ணெய் அப்ளை பண்ணி பொரிச்சுக்கிறேங்க. அவ்வளோதான். ஒவ்வொரு பக்கமும் இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பீஸ் எடுத்து நச்சு பார்த்துக்கிறேங்க, நல்லா வெந்துருச்சான்னு. அவ்வளோதான். சுவையான எனக்கு ரொம்ப பிடிச்ச chicken tikka தயார். அளவாக சாப்பிடுங்க, நல்ல வசத்தை சாப்பிடுங்க. உணவை எப்போதுமே வீணாக்காதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். அடுத்து ஒரு சுவையான வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது Hot Bowl தமிழ்.